The history payanam நேயர்கள் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. இக்ராம் இமாமுக்லு துருக்கி இஸ்தான்புல் நகரத்துடைய ஒரு மேயர். அவர் தான் துருக்கியுடைய அதிபர் எர்துகான் கைது செய்திருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் வெடிச்சு துருக்கியுடைய பல நகரங்களுக்கும் போராட்டங்கள் பரவி கொண்டு வருது. இந்த சூழ்நிலையில போராட்டங்கள் எதிர்கட்சியால நடக்குது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் போராட்டத்துல பங்கெடுத்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் எதிர்கட்சி தொண்டர்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது பெருவாரியான மக்கள் திரள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் போதே புரியும். ஒரு மேயர் மீது துருக்கி எர்துகானுக்கு அப்படி என்ன கோபம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அது குறிப்பா முக்கியமான ஒரு காரணம், அந்த இஸ்தான்புலுடைய மேயர் இக்ராம் இமாமோக்லு துருக்கியுடைய அதிபர் எர்துகானை விடவும் அதிகமான மக்கள் செல்வாக்கு பெற்றவராக உருவெடுத்திருக்கிறார். வரக்கூடிய தேர்தலில் அவர் அதிபர் தேர்தலுக்கு போட்டியிட்டார் அப்படின்னு சொன்னாக்கா எர்துகானை அவர் வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிற அந்த ஒரு கணிப்பு இருக்குது இல்லையா? இதுதான் எர்துகானுக்கு மிகப்பெரிய அளவுல கோபத்தையும் கலக்கத்தையும் பதட்டத்தையும் என்ன மாதிரியானாலும் வார்த்தைகளை சொல்லலாம், அது எல்லாமே எர்துகானுக்கு உருவாகி இருக்கு. துருக்கி எர்துகான் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, அவரு இன்னமும் தன்னை ஒட்டுமொத்த முஸ்லிம் உலகத்துக்குமான தலைவர் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். துருக்கி ஏற்கனவே ஓட்டமன்களுடைய ஒரு சாம்ராஜ்யத்துடைய தலைமையா இருந்தது. அந்த வாரிசு வழியாக வந்திருக்கிற இந்த எர்துகான் அவர்களும் தன்னை ஒரு தலைமையாகவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இப்ப அந்த தலைமைக்கான கனவு தன் கண் முன்னாடி நொறுங்கி கொண்டிருக்கிறத அவரால் பார்க்க முடியல. அதனால இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை அவர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாகிறார். இதனால தீவிரவாத குற்றச்சாட்டு அடிப்படையில் இக்ராம் இமாமுக்லு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்கட்சிகள் கண்டித்து போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது. மக்கள் அதில் பங்கேற்க தொடங்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த கைது நடவடிக்கையை கண்டிச்ச முக்கியமான எதிர்கட்சி தலைவர்கள் அனைவரும் கைது. இப்ப யாருமே வெளியில இல்லை. சமூக ஊடகங்கள் முற்றிலுமாக அங்க தடை செய்யப்பட்டிருக்கிறது இந்த போராட்டங்கள் காரணமாக. இன்னும் மேலும் மேலும் இந்த போராட்டங்கள் தீவிரமடைய கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனா இப்ப போராட்டம் பல தரப்பட்ட இடங்கள்லையும் பரவிக்கிட்டே இருக்கிறதுனால போராட்டங்களால நிலைமை கைமீறி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இளைஞர்கள் வீடு வீடாக கைது செய்யப்படுகிறார்கள் காவல்துறையினரால் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இப்படிப்பட்ட போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது எதிர்கட்சிகளுக்கு அளப்பரிய ஒரு மக்கள் செல்வாக்கு வந்து சேர்ந்திருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இதனால இப்போதைக்கு இந்த போராட்டங்கள் முடிவுக்கு வராது, வேணும்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா தெரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனால் எர்துகான் நம்புறார், நாம போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. யாருடைய நினைப்பு இங்க வெற்றி அடைய போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனா இந்த ஜனநாயக போராட்டம் தற்போதைக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா, ஏன்னா இப்ப சர்வாதிகார சூழல் துருக்கியில நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஜனநாயக போராட்டம் வெற்றி அடையணும் அப்படின்னா மேற்கத்தியர்களுடைய உதவி கண்டிப்பாக தேவை அப்படின்னு எதிர்கட்சிகள் நினைக்குது. மேற்கத்தியர்களுடைய உதவிகள் மிக நிச்சயமாக அவர்களுடைய சுயநலம் சார்ந்துதான் இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். ஆக எப்படிப்பட்ட போராட்டம் அடுத்தடுத்த நிலைக்கு போக போகுதுங்கிறதும் நமக்கு தெரியல. மேற்கத்தியர்களுடைய உதவியும் வெளிப்படையா இருக்காது, ரகசியமாகத்தான் இருக்கும். அதையும் நாம மனசுல வச்சுக்கணும். சரி, எர்துகான் ஏன் இது மாதிரியான நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கார்? கைதை தொடர்ந்து ஒடுக்குமுறை, ஒடுக்குமுறையை தொடர்ந்து அடக்குமுறைன்னு அடுத்தடுத்த சர்வாதிகார பரிணாமங்களை அவர் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்துல ஏன் அவர் இப்படி நடந்து கொள்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, துருக்கியுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால தலைமை பதவியில் அவர் அமர்ந்து அந்த சுகத்தை அப்படியே அனுபவிச்சிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதிலிருந்து அவர் வெளியே வர்றதுங்கிறது ரொம்பவும் கடினமான ஒரு விஷயம். ஒட்டுமொத்த முஸ்லிம் நாடுகளுக்கும் நான் தான் தலைமை ஆட்சியாளர், ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் நான் தான் தலைமை, இப்படிதான் அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கார். இது போக துருக்கி ஒட்டுமொத்த முஸ்லிம் நாடுகள்லையும் பொருளாதார ரீதியாக, இராணுவ ரீதியாக, அரசியல் ரீதியாக பலமான ஒரு நாடு. அந்த இடத்துல அவர் அதிபராக இருக்கிறதுனால இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள்ல இருந்து அவரால் இறங்குறதுக்கு மனசு வரல. தவிர உலகத்திலேயே அமெரிக்க அதிபருக்கு அடுத்தபடியாக தான் தான் செல்வாக்கு பெற்ற மனிதர் அப்படின்னு அவர் தனக்கு தானே அடிக்கடி சொல்லிக் கொள்கிறார். மீடியால அதெல்லாம் கூட நம்ம கேட்டிருப்போம். அப்ப இந்த நினைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தன்னுடைய தலைமை பதவியை விட்டு கொடுக்க மனம் இல்லை, அதனால சர்வாதிகார போக்குக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக அவர் பதவியில் இருந்த அந்த நேரத்துல தனக்கு சமமான ஒரு எதிர்கட்சியால அவர் பார்க்கவே இல்லை. நட்சத்திர நாயகனா இவர் மட்டுமே மின்னிக்கிட்டு இருந்த இந்த சூழ்நிலையில எர்துகானுக்கு சவாலா வந்து சேர்ந்தவர் திடீர்னு இந்த எக்ராம் இமாமுக்லு. இதனால அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறார் இந்த எர்துகான். சரி, இந்த இமாமுக்லுவுக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கும் காரணம் இந்த எர்துகான் தான். என்ன பண்ணார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி இப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பின்தங்கிய ஒரு நகரம் பெய்லிடுக்சு அப்படின்னு பேரு. அந்த நகரத்துடைய மேயரா இந்த இக்ராம் இருந்துகிட்டு இருந்தாரு. இந்த இக்ராம் வந்து இந்த இடத்துல மேயரா இருக்கும் பொழுது அந்த பகுதி மக்களுக்கு கூட அவரை பத்தின சரியான பரிச்சயங்கள் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் துருக்கி மக்களுக்கு சுத்தமா அவரை பத்தி எந்த விதமான அறிமுகமும் கிடையாது. ஆனா இந்த பெய்லிடுக்ஸுங்கிற இந்த நகரத்துல இவருடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருந்ததை பார்த்து எதிர்கட்சிகள், குடியரசு கட்சி, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இவரை வந்துட்டு இஸ்தான்புல் நகரத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த அந்த மேயர் தேர்தலில் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. அப்ப நிறுத்தி வைக்கும் பொழுது ஏற்கனவே எர்துகான் மேல கொஞ்சம் அதிருப்தியில இருந்த மக்கள் இவரை ஜெயிக்க வச்சாங்க இருபத்தி மூன்றாயிரம் ஓட்டுக்கள் வித்தியாசத்துல. இப்படி ஜெயிச்ச உடனேயே என்ன ஆகுதுன்னா, இதை எர்துகானாலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, அவருடைய ஆதரவாளர்களாலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா ஒற்றை தலைமையை விரும்பக்கூடிய எர்துகானால இதை ஜீரணிக்க முடியல.
இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தேர்தலையே வந்து ரத்து பண்ணி மறு தேர்தல் நடத்தும்படி பார்த்து கொண்டார். இதோடைய விளைவு மறுபடியும் அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடக்கும் பொழுது இந்த இக்ராமுக்கு எட்டு லட்சம் வாக்குகள் கிடைத்தது. இவர் துருக்கி முழுவதும் பிரபலமானது மட்டுமல்லாமல் உலக அளவிலும் ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தார். அறியப்பட்ட தலைவராக மாறிக்கொண்டிருந்தார். இதை சுத்தமா ஏற்றுக்கொள்ள முடியாத எர்துகான் அவரை தற்பொழுது கைது செய்திருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் மேலும் மேலும் இவர் போகக்கூடிய இடங்கள்ல மக்கள் கூட்டம் அதிகமாக வர்றது மட்டுமல்லாமல் செல்வாக்கு ரொம்பவும் அளப்பரியா மாறிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இவர் இதுக்கு மேலையும் நம்ம வெளியே வெட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா வரக்கூடிய தேர்தலில் இவர் நம்மளை சாப்பிட்டுடுவார் அப்படின்னு நினைச்ச எர்துகான் ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் அவர் உள்ள வைக்கிறார். பிரதானமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த குர்திஸ்தான் பிரிவினைவாதிகள் இருக்காங்க பாருங்க, இவரோடு இவர் வந்து தொடர்பில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில நூத்தி ஐந்து பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அதில் ஒருவராக, அதாவது பத்தோட பதினொன்னுங்கிற பேர்ல நீ ஒரு பெரிய தலைவரே இல்லை அப்படிங்கிற பேர்ல இவர் வந்து கைது செய்யப்படுகிறார். ஆனால் எதிர்கட்சிகளுடைய கண்டனமும் போராட்டமும் அந்த எதிர்கட்சிகள் மக்களுக்கு விடுத்த அழைப்பும் எல்லாத்தையுமே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இஸ்தான்புல்குள்ள மட்டும் இந்த போராட்டங்கள் நடக்கல. அங்காரா, பர்சா, இஸ்மீர், அன்டல்யா, அதானா இப்படி முக்கியமான நகரங்கள் இன்னும் பல இடங்கள்ல போராட்டங்கள் பரவி போயிருக்கிறத பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எர்துகான் அவர்களுடைய அந்த முந்தன செல்வாக்கை பத்தி நாம பார்க்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினோரு ஜூலை மாசம் அந்த நேரத்துல பதினஞ்சாம் தேதி என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு இராணுவ குழு ஆயுதப்படை அவருடைய ஆட்சியை வந்து கவிழ்க்க முற்படுது. அந்த நேரத்துல பொதுமக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துதான் துருக்கி எர்துகான் அவர்களையும் அவருடைய ஆட்சியையும் காப்பாத்தினாங்க. இன்னைக்கு அவருடைய செல்வாக்கு மொத்தமா சரிஞ்சிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக அவருடைய செல்வாக்கு சரிந்திருக்கிறது அப்படின்னு ஊடகங்கள் சொல்லுகிறது. அப்ப தன்னுடைய செல்வாக்கை தூக்கி நிறுத்துவதற்கான எந்த வழிமுறையும் தற்பொழுது இல்லை அப்படின்னு உணர்ந்தவர் தன்னை மீறி யாரும் வளரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல தற்பொழுது ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த இஸ்தான்புல்ல மக்கள் செல்வாக்கால் மேயராக பதவியேற்றார் இந்த எர்துகான் அவர்கள். இப்ப அந்த தலைமுறை மாற்றம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புது தலைமுறை இந்த இக்ராம் இமாமுக்லுவை மேயராக தேர்ந்தெடுத்தது. இதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். எந்த ஒரு விஷயத்திலும் கால மாற்றம் அப்படிங்கிறது சூழலையும் மாற்றும் அப்படிங்கிறது எர்துகானுக்கு புரியவில்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இப்பொழுது வரக்கூடிய தகவல்கள் கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய ஒரு தகவலாகவும் இருக்குது. என்னன்னா, இப்போ தேர்தல் நடத்தணும், இந்த போராட்டங்கள் வேற, இப்போ தேர்தல் நடத்தினா தனக்கு சாதகமா இருக்காது, இதையெல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய எர்துகான் அவர்கள் இப்போ வந்து அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள், அதாவது அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தலில் சில நடைமுறை திருத்தங்கள்லாம் அவர் கொண்டு வர நினைக்கிறாரு, அதன்படி இவங்க இவங்க தான் போட்டியிடலாம், இவங்க இவங்க போட்டியிடக்கூடாதுங்கிற ஒரு சட்ட திருத்தம் வரப்போகுது. அப்படி இல்லை அப்படின்னா தானே அதிபர் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தத்தையும் அவர் கொண்டு வரலாம். இப்படியெல்லாம் அரசியல் வல்லுநர்கள் அங்க கணிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ எர்துகான் அவர்களுடைய சர்வாதிகார பிடி இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துல ரொம்பவும் கோரமா மாறப்போகுதா, அல்லது அவர் ஒரு திறந்த மனதோடு மென்மையான வழியை கையாண்டு ஜனநாயகத்தை நிலைநிறுத்த போகிறாரா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம கூர்ந்து கவனிச்சு தான் பதில் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மேற்கத்தியர்களுடைய உதவி இந்த ஜனநாயக போராட்டத்துக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொன்னாலும், அவர்களுடைய உதவி, குறிப்பா அமெரிக்கா மாதிரியானவங்களுடைய உதவி எந்த நேரத்துல எப்படி கிடைக்குங்கிறது நமக்கு வந்து தெரியும். இப்போதைக்கு எர்துகான் என்னதான் துருக்கிக்குள்ள சர்வாதிகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை சம்பந்தமா நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, காசால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அங்கிருந்து வெளியேற்றப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல அவர் உறுதியா இருந்துகிட்டு இருக்கிறார். அப்படி உறுதியா இருந்துகிட்டு இருக்கிற எல்லா நாடுகள்லையும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்னைக்கு உள்நாட்டு போரை துவக்கி இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில முஸ்லிம் நாடுகள்லயே வலிமையான அரசியல் பொருளாதாரம் கொண்ட தொழில்நுட்பம் கொண்ட ஒரு தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிபர் எர்துகான் காசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அங்கிருந்து வெளியேற்றுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அந்த துருக்கியில ஒரு அரசியல் குழப்பம் இருக்க வேண்டும் அப்படின்னு இவர்கள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ இந்த நேரத்துல அமெரிக்காவுடைய ஒரு சப்போர்ட் வந்து இந்த துருக்கி எதிர்கட்சிகளுக்கு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, தற்பொழுது துருக்கியுடைய அரசியல் கொஞ்சம் மேலே கீழே அப்படின்னு சமநிலை இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு அரசியல் குழப்பம் அங்க நீடிச்சு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அரசியல் ரீதியாக துருக்கி தற்பொழுதைய சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது பலவீனப்பட்டிருக்கிறது. துருக்கியுடைய மக்களும் சரி துருக்கியுடைய அதிபரும் சரி காசாவின் பக்கம் திரும்ப மாட்டார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னும் என்ன மாதிரியான அந்த நாடகங்கள்லாம் இன்னும் முஸ்லீம் நாடுகள்ல நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.